கிருஷ்ணகிரி மாவட்டம் என்புதூர் மலை கிராமத்தில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி எந்நேரத்திலும் இடிந்து விழும் அளவுக்கு ஆபத்தான நிலையில் உள்ளது. பழுதடைந்த நீர்த்தேக்க தொட்டிக்கு அருகே அரசு பள்ளி செயல்பட்டு வருவதால் விரைந்து அகற்ற வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மேலே இடிஞ்சு இடிஞ்சு உழுது. இது வந்து ரோடு பாயிண்ட்டு. எந்நேரம் புள்ளிங்க குட்டிங்க ரோட்டில் போகிறாங்க. இப்போ அவசரமாக அது இடிக்கணுன்னுட்டு நாங்கள் பல முறை அதிகாரிங்களை, அதாவது பிடிஓ வந்து கூட்டின்னு வந்து காட்டணுங்க, கலெக்டர் பிடிஓ கூட்டின்னு வந்து காட்டணுங்க, கிராம சபையில் பல தடவை எழுதி கொடுத்துங்க இடிங்கன்னு சொல்லிட்டு. இடிக்கிறேன்னு ஏற்பாடு செஞ்சுன்னுக்குறாங்க. ஆனால் இப்போ இடிச்சிட்டாங்கன்னா எங்களுக்கு குடிக்கிற தண்ணி இல்லை. அதனால் வேறு மாற்று டேங்க்கோ ஏற்பாடு செஞ்சுட்டு இந்த டேங்கை இடித்து தள்ளணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
விருத்தாச்சலம் அருகேயுள்ள மங்களம்பேட்டை பேரூராட்சியில் எவ்வித அடிப்படை வசதிகளும் நிறைவேற்றித் தரப்படவில்லை என குற்றம் சாட்டி பாமக, அதிமுக, தேமுதிக கட்சிகளைச் சேர்ந்த நான்கு உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எதை செஞ்சாலும் ஒன்றுமே ஒரு கே கேள்வி கேட்டாலும் பதில் ரெஸ்பான்ஸ் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு பாப்பாங்களுக்கு ஒரு டேங்க் வச்சு ரெண்டு மூணு வருஷமாக கேட்டுட்ருக்கோம், அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சுடுகாட்டை வந்து அந்த புல்புதர் உள்ளே ஒரு ஊற்றி ஒரு டேங்க் வச்சு கேட்க சொன்னோம், இப்போ கொடுக்க சொன்னோம், அதையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்கள் வார்டில் எனக்கெல்லாம் எதுவுமே ஒரு வேலை கூட எனக்கு கொடுக்கவும் இல்லை. சும்மா சொன்னாலும் ரெஸ்பான்ஸ் எதுவுமே கிடையாது.
தென்மண்டல கொள்கலன் சரக்குந்து உரிமையாளர்கள் சங்க பொதுக்குழு கூட்டம் நாமக்கல்லில் நடைபெற்றது. இதில் ஒப்பந்த அடிப்படையில் இயக்கப்படும் கொள்கலன் சரக்குந்து உரிமையாளர்களுக்குள்ள பாதகமான அம்சங்களை மாற்ற வேண்டும், ஒப்பந்தத்தில் புதிய கொள்கலன் சரக்குந்துகளை அனுமதிக்கக்கூடாது என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
மதுரை பிளான்ட் பார்த்தோன்னா ரயிலில் வர்றதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பைப்லைன் கொஞ்சம் வரும். இதெல்லாம் வந்து நம்ம சதர்ன் ரீஜன்லேயும் எங்களுக்கு வந்து அந்த வியாபாரம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்குது. பைப்லைன் எங்கெங்கே பிளான்ட்டுக்கு வருதோ கிலோமீட்டர் ஓடுறது அப்படியே குறைஞ்சிரும். இந்த வண்டியை நாங்கள் வேறு எதுக்கும் உபயோகிக்கப்பட முடியாது. லாரியில் ஏதாவது ஒரு லோடு ஓட்டுறோம், இல்லைன்னா அடுத்த வேலைக்கு போகலாம். ட்ரெய்லர்லேயும் அதே மாதிரி போகலாம். பட் இதில் வந்து இந்த வாகனத்தை வந்து இதுக்கு தான் போடணும், எடைக்கு போட வேண்டிய சூழ்நிலை. இப்போ இவ்வளோ வண்டி இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வண்டி கிடைக்கலன்னா ஆயிரம் வண்டியும் நம்ம வந்து விற்பனை செய்ய முடியாது. இதை யாரும் வாங்க மாட்டாங்க. நியாயமான முறையில் ஒரு தீர்வு காண வேண்டும் என்று இந்த நேரத்தில் அவர்களுக்கு எங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்துள்ளார்கள். அதை சரியான முறையில் பயன்படுத்தி அனைத்து உறுப்பினர்களுக்கும் அந்த நியாயம் கிடைக்க வேண்டும்.
காஞ்சிபுரம் மாவட்டம் சிறுதாம்பூர் ஊராட்சிக்குட்பட்ட பட்டா கிராமத்தில் செயல்பட்டு வரும் கல்குவாரியை உடனடியாக மூட வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். கல்குவாரிகளில் வெடிவைத்து பாறைகள் தகர்க்கப்படுவதால் விளைநிலங்களும் கால்நடைகளும் பாதிக்கப்படுவதாக அவர்கள் வேதனை தெரிவித்தனர்.
ஏங்க, இதை உடனே மாவட்ட நிர்வாகம் வந்து இதை நடவடிக்கை எடுக்கணுங்க. இந்த குவாரியை மூடணுங்க. இந்த குவாரியை மூடணும், விவசாயத்தை பாதுகாக்கணுங்க. எங்களுக்கு உயிர் பயமாக இருக்குதுங்க. வாழறதுக்கே கஷ்டமாகுது, உயிர் பயமாக. ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பிழைக்க முடியாது எங்களால். விவசாயத்தையே நம்பிக்கிற நாங்கள் எங்கே போய் பிழைக்கிறது? எங்கள் வாழ்வாதாரம் என்ன வருது? நாங்கள் ரோ காவாவை தூத்துட்டாங்க. ஆடு மாடு மேய்க்கிற இடம் ஃபுல்லாக வந்து ரோடு மடிச்சிட்டாங்க. இவங்க நாங்கள் எங்கே தாங்க போகிறது? இதை நிர்வாகம் வந்து இந்த தலையிட்டு இது வந்து ஒரு முயற்சி எடுக்கலாம். நாங்கள் மக்களை திரட்டி போராட்டம் பண்ணுறத தவிர எங்களுக்கு வேறு வேலையும் கிடையாது, ஒரு வழியே கிடையாதுங்க.
கரும்பு கொள்முதல் விலை டன்னுக்கு ஐந்தாயிரத்து ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும், வெட்டுக்கூலியை முறைப்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை முன்பு கரும்பு விவசாயிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக வருகிற பட்ஜெட் கூட்டத்தொடரில் கரும்பு டன் ஒன்றிற்கு ஐயாயிரத்து ஐநூறு விலையாக வழங்கிடவும், வருவாய் பங்கீட்டு சட்டத்தை நீக்கி எஸ்ஏபி முறையை கொண்டு வந்திடவும் முயற்சி செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கை தான் பிரதானமானது. உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் இதை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.